தேவரை போய் படம் எடுக்கும்போது இம்மானுவேல் சேகரன் கொலையை போய் கிளிப்பிங்கில் காட்டினா அந்த படத்தோட ப்ரொமோக்காக அதை கொண்டு வர்றாங்க, அதுதான் அர்த்தம். இது வந்து முழுக்க முழுக்க தேவரை லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கான திட்டம்.
ம்.
இதை காட்டினா என்ன ஆகும்? அந்த மக்கள் வந்து ஒரு ஒரு தேவேந்திரோட மக்கள் வந்து இம்மானுவேல் சேகரனை வந்து தெய்வமா நினச்சி வழிபடுறாங்க. நமக்கு பிடிக்க பிடிக்காத ரெண்டாவது விஷயம். அவங்க உணர்வுகளை புண்படுத்தும் போது அவன் தேவரை திட்டுவான். அந்த கோபத்தை தேவரை திட்டு.
ம்.
இது எதுக்கு சார் தேவரை கொண்டு அசிங்கப்படுத்துறீங்க? இப்படி இது செய்யாதீங்க. தேவரே ஒரு நாளும் இப்படி சொன்னதில்லை. தேவர் என்ன சொல்லியிருக்காரு? யார் ஒருவன் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கொடுமைப்படுத்துறானோ தாக்குகிறானோ அவன் வந்து என்னுடைய ரத்தத்தை பிழி, அதாவது என்னுடைய உடலை கிழித்து ரத்தத்தை குடித்த பாவியாவான்னு சொல்லியிருக்கு.
ம்.
நீங்க ஏன் தேவரை இப்படி வந்து அசிங்கப்படுத்துறீங்க?
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.